பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும், நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடிருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடிருப்பதால் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வவல்ல தேவன் நம்மோடிருக்கிறார். சர்வவல்ல தேவன் நம்மோடிருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை பிலிப்பியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம். பிலிப்பியர் 4:4. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். இங்கே வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று. ஆண்டவர் நாம் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் துக்கத்தோடு, கவலையோடு, சஞ்சலத்தோடு, வருத்தத்தோடு நாம் இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அப்படி நாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் தம்முடைய சந்தோஷத்தை நமக்காக கொடுத்திருக்கிறார். ஆகவே எப்பொழுதும் நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமாயிருங்கள் என்று. இந்த காலை வேளையில அநேக நேரங்களிலே நாம் கவலையோடு இருக்கிறதுனால சரீரத்துல பலவீனங்கள் வருகிறது, சோர்வுகள் வருகிறது. நாம் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட்டு, நாம் கவலைகளையெல்லாம் தள்ளிவிட்டு எப்பொழுதும் கர்த்தரை பாடி துதித்து மகிமைப்படுத்தி கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது ஒருபோதும் நாம் சோர்ந்து போக மாட்டோம். அநேக ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். அவர்களுக்கு, மற்ற ஜனங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை அறியாத ஜனங்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷம். அவர்கள் தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்திலே தான் சந்தோஷமாயிருப்பார்கள். இங்கே தாவீது எழுதுகிறார், அவர்களுடைய சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் என்று சொல்லுகிறார். இருதயத்திலே ஆண்டவர் நமக்கு சந்தோஷத்தை தரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லி. நம்முடைய இருதயம் சந்தோஷத்தினால் நிரம்பி இருக்கும் பொழுது நாம் சந்தோஷமாய் ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்போம். ஆகவே இந்த காலை வேளையில மற்ற ஜனங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் தானியம் திராட்சரசம் போன்ற உலக பொருட்கள் கொடுக்கிற சந்தோஷத்தை பார்க்கிலும் ஆண்டவர் நம்முடைய இருதயத்தில் கொடுக்கிற சந்தோஷம் மேன்மையாயிருக்கும். என் இருதயத்தில் அதிக சந்தோஷத்தை தந்தீர் என்று சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். தாவீது தவறிழைத்த பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே மன்றாடி கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும் என்று சொல்லி, அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் மறுபடியும் களி கூறும் என்று சொல்லி. ஆகவே இந்த காலை வேளையில நம்மை மீண்டும் களிகூற பண்ணுகிற தேவன், நம்முடைய குற்ற உணர்வுகள் நம்மிடத்துல இருக்கும் பொழுது அநேக நேரங்களிலே நாம் சந்தோஷமாய் இருக்க முடிகிறது இல்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் நம்முடைய குற்றங்களை அறிக்கையிடும் பொழுது ஆண்டவர் கிருபையாய் இறங்கி நம்மை மன்னித்து விடுகிறார். அந்த நேரத்தில் தான் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீ நொறுக்கின எலும்புகள் களி கூறும். ஆண்டவருடைய சமூகத்திலே மன்னிப்புக்காய் மன்றாடி கொண்டிருக்கும் பொழுதுதான் தாவீது எழுதுகிறார், இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தந்து உற்சாகமான ஆவியனை தாங்கும்படி செய்யும் என்று இந்த சங்கீதத்தில் எழுதுகிறார். அதே இடத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீ நொறுக்கின எலும்புகள் களிகூறும் என்று சொல்லி இங்கே எழுதுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில நம்மை களிகூற பண்ணுகிற தேவன், சந்தோஷத்தினாலே களிகூற பண்ணுகிற தேவன். இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும். ஆனாலும் நீங்கள் துக்கப்படுவீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நாம் சில சூழ்நிலைகளில் துக்கப்பட்டு கலங்கி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் மனம் இறங்கி நம்மேல் இரக்கமாயிருந்து நம்மை மறுபடியுமாய் சந்தோஷப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். நான் துக்கத்தோடு புலம்பிக் கொண்டிருக்க வைக்கிற ஒரு தேவன் அல்ல, நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிற தேவன். ஆகவே இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் ஒருவேளை துக்கமாயிருக்கும் பொழுது உங்கள் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து விடுவோம், நம்முடைய துக்கம் சந்தோஷமாக மாறிவிடும். ரோமர் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது. ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது, அந்த ராஜ்யத்தை குறித்து நாம் பேசும் பொழுது, நமக்காக ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது. அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நாம் பிரவேசிக்கும் பொழுது எப்பொழுதும் மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆண்டவர் நம்மை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருப்பார். நீதியும் சமாதானமும் நம்மை நிரப்பும். பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம் எப்பொழுது நம்மை நிரப்பிக் கொண்டே இருக்கும். ஆகவே தான் பிலிப்பியர்ல எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் சந்தோஷமாயிருக்கும் பொழுது சத்துரு வெட்கப்பட்டு பின் திரும்பி ஓடிவிடுவான். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்த இந்த காலை வேளையில் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய மனதிலும் என்ன துக்கத்தோடு, பாரத்தோடு, கவலையோடு, கலக்கத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, இந்த நொடி பொழுதிலே அவருடைய கலக்கங்கள் மாறட்டும், அவருடைய துக்கங்கள் மாறட்டும், அவர்களுடைய சங்கடங்கள் சஞ்சலங்கள் விலகி போகட்டும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். இப்பொழுதே நிறைவான சந்தோஷத்தை, நிறைவான மகிழ்ச்சியை ஒவ்வொருவருக்கும் தந்து அவர்கள் எப்பொழுதும் இன்று முதல் எப்பொழுதுமே சந்தோஷமாயிருந்து சத்துருவை ஜெயித்து மேன்மையான ஆசீர்வாதங்களை தேவ சமூகத்திலிருந்து சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.